Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வன்னிய பெருவிழா, முழு நிலவு, சித்திரை முழு நிலவு வன்னிய பெருவிழா. இந்த திருவிழா டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் யார் அடுத்து அதிகாரத்திற்கு வருவது என்கின்ற அந்த சச்சரவு முடிவுக்கு வராமலே அந்த திருவிழா பெருவிழா முடிந்திருக்கிறது. ராமதாசனுடைய அரசியல் வாழ்க்கை தன்னுடைய மகனால் முடிவுக்கு கொண்டு வருவப்படுகிறதோ என்கின்ற சந்தேகம் அங்கு கூடிய இளைஞர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. காரணம், மாநாட்டிற்கு முன்பும் மாநாட்டிற்கு பின்பும் பாட்டாளி மக்கள் கட்சியினை சார்ந்தவர்களை, இளைஞர்களை ராமதாஸை விமர்சிக்கக்கூடிய கடுமையான வார்த்தைகளை போடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அன்புமணி அணி, ராமதாஸ் அணி, இரண்டும் பாமக அணி. அப்பன் வேறு மகன் வேறு இல்லை. மத்திய அமைச்சராக இருந்து சம்பாதித்த பல ஆயிரம் கோடிகள் இருவருக்கும் சொந்தமானது. அதை அதிகாரத்தை எதிர்காலத்தில் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மகள் வயிற்று பேரனை இந்த அதிகார மையத்தில் இணைத்து விட வேண்டும். எதிர்காலத்தில் அன்புமணிக்கு மூன்றும் பெண்கள்தான், யாரோ ஒருவன் வருகிறவன் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை அன்புமணிக்கு பிறகு எடுத்துக்கொண்டு போய்விட கூடாது, அது அதிகாரம் இல்லாத பதவியாக வேறெங்கோ சென்றுவிடக்கூடாது என்று நீண்ட கால திட்டத்தின் அடிப்படையில் தான் முகுந்தனை எப்படியாவது இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில தலைவனாக்கிவிட வேண்டும் என்று கடுமையாக போராடுகிறார். ஆனால் மேடையிலே ஏற்றுவதற்கே நான் அனுமதிக்க மாட்டேன், மேடையில் ஏறினால் அவனை நீங்கள் வைத்து அரசியல் செய்து கொள்ளுங்கள், நான் இப்பொழுதே போய்விடுகிறேன் என்று கடுமையான நெருக்கடியை தந்தைக்கு மகன் கொடுக்கிறார். இந்த மாநாட்டு செலவு அத்தனையுமே அன்புமணி வழியாக மூர்த்தி பல கோடி ரூபாயை வாரி வழங்கி இறைத்து இருக்கிறார். இது ஜெகத் ரட்சகனுடைய உதவியும் இருக்கிறது. ஆக ஜெகத் ரட்சகன் இதை திமுக அணியிலே இணைத்து விட வேண்டும் என்று விரும்புகிறார். ஜெகத் நினைத்தால் ராமதாசையும் திருமாவையும் ஒரே மேடையிலே அமர வைக்க முடியும். காரணம், அவருடைய அந்த வலு, பணப்பெட்டியினுடைய வலு வலிமையானது. ஆகையால் ஜெகத் ரட்சகன் திருமாவை அமைதிப்படுத்த முடியும், ராமதாஸை இந்த கூட்டணியில இணைத்து விட முடியும். இரண்டு ஜெகத் ரட்சகனால் முடியும். ஆதலால் இப்பொழுது இதற்கு GK மணியும் உறுதுணையாக இருக்கிறார். ஆனால் அன்புமணி ராமதாஸ் முற்று முழுதாக பிஜேபி அதிமுக அணியை விட்டு வெளியேறுவதற்கு நான் தயார் இல்லை என்று அவர் அறிவித்திருக்கிறார். ராமதாசுடைய திட்டம் நிறைவேறுமா? ஜெகத் ரட்சகனுடைய திட்டம் நிறைவேறுமா? அல்லது அன்புமணியினுடைய திட்டம் நிறைவேறுமா என்பதை பவர் பாலிடிக்ஸ், அதிகார பகிர்வு காண விஷயம் மிக பரபரப்பாக நடக்கிறது. ஆனால் முதல் கட்ட தோல்வி, இரண்டாம் கட்ட தோல்வி, இப்படி இறுதி கட்ட தோல்வி ராமதாசுக்கு தான் ஏற்பட்டிருக்கிறது. முகுந்தனை மேடையிலே ஏற்ற முடியாத அளவுக்கு அவரிடம் அதிகாரம் பலவீனமாக இருக்கிறது. அன்புமணியினுடைய அதிகாரம் பலமாக இருக்கிறது. தன்னுடைய 3 பெண்களுடைய கணவர்கள் தான் தனக்கு பின்னாலே அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் இதுல பெரிய செய்தி என்னவென்றால், குரு என்ற பெயரை, kaduvetti guru பெயரை சொன்னால் அத்தனை இளைஞர்களும் ஆர்ப்பாரிக்கிறார்கள் என்றால் உண்மையாகவே குருவினுடைய உழைப்பை நாம் இந்த மாநாட்டிலே பார்க்க முடிகிறது. இந்த மாநாடு ராமதாசும் சரி அன்புமணியும் சரி குருவுடைய பெயரை உச்சரித்து ஆக வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். kaduvetti guru இல்லை என்றால் vanniyar sangam இவ்வளவு எழுச்சி பெற்றிருக்காது. ராமதாசுக்கு பிறகு கடுமையான பேச்சுக்களால், உணர்ச்சி வசப்படுத்தக்கூடிய பேச்சுக்களால், இன்னும் சொல்ல போனால் அந்த பேச்சு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானதாகவும் இருந்திருக்கிறது. உழைக்கிற மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவும் இருந்திருக்கிறது அந்த பேச்சு. ஆனால் அதை ராமதாஸ் ரசித்தார், அன்புமணி ரசித்தார். அந்த மக்களை, அதை உழைக்கிற மக்களுக்கு எதிராக பேசுவதை வன்னிய சமூகமும் ரசித்தது. ஆனால் அன்புமணிக்கு கூடிய கூட்டத்தை விட kaduvetti குருவுக்கு கூடிய கூட்டம் தான் அதிகம். kaduvetti guru பேசிவிட்டு சென்று உட்கார்ந்தால் கூட்டம் கலைந்து போய்விடும். அன்புமணி பேசுகிற வரை கூட்டம் இருக்காது. அடுத்த நம்பிக்கை நட்சத்திரம் வன்னியர் இளைஞர்களுக்கு kaduvetti குருவாக பார்க்கப்பட்டார். இதனால் அன்புமணிக்கு கோபம் தலைக்கேறியது, அச்சம் தன்னை மறக்கடித்தது. ராமதாசும் நினைத்தார், தன்னுடைய மகனுக்கு மகுடம் சூடுவதற்கு முன்பு குருவை அந்த சமூகம் ஏற்றுக்கொண்டால் கட்சியை உடைத்து கொண்டு போய்விடுவார்.
இளைஞர்கள் பூரா குருவுக்கு பின்னாடி போய் விடுவார்கள். ஆதலால் எப்படி கருணாநிதிக்கு வைகோவிடம் வந்த ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியதோ அதே போன்ற ஒரு அதிர்ச்சி kaduvetti guruவுக்கு ராமதாஸ் குடும்பம் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியது. அதன் விளைவாக குரு மரணமடைந்தார். எப்படியோ அவரை காப்பாற்றி இருக்கலாம் என்று அவர் குடும்பத்தினர் பல விமர்சனங்களை வைக்கிறார்கள். ஆனால் அதற்கு இன்று வரை ராமதாஸ் தரப்பிலிருந்து பதில் இல்லை. நம்பிக்கையான நபராக கட்சியை வளர்த்துவதற்கு பல தியாகங்களை செய்த குரு மறக்கடிக்கப்பட்டு விட்டார். ஆனால் அந்த குருவினுடைய உழைப்பு இப்பொழுது மாநாட்டு இளைஞர்களுக்கு மத்தியிலே தெளிவாக தெரிகிறது. ராமதாஸ் உடைய கட்டுப்பாட்டிலிருந்து கட்சி விலகிவிட்டது. இந்த மாநாட்டுக்கான பல கோடி ரூபாய் செலவுகளை அன்புமணியும் அன்புமணி வழியாக மூர்த்தியும் தான் செய்திருந்தார். பணம் கொடுக்காமல், பிரியாணி கொடுக்காமல், குவார்டர் கொடுக்காமல் கூடுகிற கூட்டம் இப்பொழுது அத்தனையும் கொடுத்து கூட்ட வேண்டிய கூட்டமாக மாறி போய்விட்டது. 71 மதுக்கடைகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் சாதனை. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கிராமங்கள் வழியாக போகக்கூடாது, ஆயுதங்களை கொண்டு வரக்கூடாது, வெடிபொருட்களை கொண்டு வரக்கூடாது. இப்படி அரசு பல நிபந்தனைகளை விதித்து இந்த மாநாடு அமைதியாக நடப்பதற்கு ஏற்பாடு செய்த தமிழக காவல்துறைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். காரணம், ஒடுக்கப்பட்ட மக்கள் வசிக்கிற வீடுகளில் வழியாக வந்தால் கண்டிப்பாக சண்டை, சச்சரவு, வம்பு இப்படி நடந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகிற நிலையை தொடர்ந்து ஏற்படுத்துவதுதான் இவர்களுடைய வாடிக்கை என்று பல பத்திரிகைகள் பல செய்திகளாக பதிவு செய்திருக்கிறது. ஆக அந்த இளைஞர்கள் இந்த சமூகத்தோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகிற தலைவர்கள் குறைந்து போய்விட்டார்கள். அதன் விளைவு பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் எல்லாம் அன்புமணியுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து விட்டார்கள். அதன் விளைவாக ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய பேரன் முகுந்தனை மேடையிலும் ஏற்ற முடியவில்லை, தீர்மானத்தினுடைய நகலையும் படிக்க முடியவில்லை, மாநாட்டுக்கு குழு தீர்மானத்தில் பேரனை இணைக்க கூட முடியவில்லை. இது அன்புமணியினுடைய கடுமையான கட்டளை. மேடையில் அமருகிறவருடைய நாற்காலிகள் எல்லாம் பெயர்கள் எழுதி ஒட்டப்பட்டது. மாநில இளைஞரணி தலைவர் பதவியை அவர் எந்த காலத்திலும் அறிவிக்கப்பட முடியாது ராமதாசால். இதுதான் இன்றைய யதார்த்த நிலை.
அத்தனை மாநில நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இப்படி பல பேர் அன்புமணியோடு தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் ஐயாவுக்கு 87 வயசு ஆகிவிட்டது, அதனால் அவர் இனி அரசியல் செய்ய முடியாது என்கின்ற நிலை. எனக்கு 87 வயதானாலும் நான் என்னுடைய விரலை பிடித்து பாருங்கள், கையை பிடித்து பாருங்கள், நான் மருத்துவன், ஆகையால் நான் உடலை சரியாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இருந்தாலும் 87ஐ 77ஆகவோ 67ஆகவோ குறைக்கக்கூடிய வைத்தியத்தை உலகத்தில் எந்த மருத்துவமும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் GK மணி, AK மூர்த்தி, ராமதாசுக்கு GK மணி, அன்புமணி ராமதாசுக்கு AK மூர்த்தி என்று இரு கூறுகளாக பிரிந்து கிடக்கிறது. இதில் எந்த அணியிலே சேர்ந்தால் எதிர்காலம் இருக்கும்? பாமகவுக்கு எதிர்காலம் இல்லை, அது வேற விஷயம். எந்த அணியிலே சேர்ந்தால் எதிர்காலம் இருக்கும் என்று நிர்வாகிகள் ஒரு கணக்கை போட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த கணக்கு எப்படி வெல்ல போகும்? ராமதாஸ் சொல்லுகிறார், 96இலே தனியாக நின்று 4 சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்றேன். ஆனால் 96இலிருந்து 2026 வரப்போகிறது. இந்த 25இல் 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்கிறார்கள். அதிகமாக 20 ஆண்டு காலத்திலே ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வெற்றி பெற வைக்க முடிகிறது இந்த பாட்டாளி மக்கள் கட்சியால். vanniyar sangam பலமிழந்து போய்விட்டது, பாட்டாளி மக்கள் கட்சி பலமிழந்து போய்விட்டது. எந்த வன்னியர் பகுதிகளில் விஜயகாந்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு காத்திருந்ததோ அதே பகுதியில்தான் 90 2000 ராமதாஸ் இல்லாமல் தமிழக அரசியலே இல்லை என்ற நிலை ஜெயலலிதாவும் கருணாநிதி இயக்கம் ஏற்பட்டிருந்தது. அதே வன்னியர் கோட்டையில விஜயகாந்த் இல்லாமல் தமிழ்நாடு அரசியல் இல்லை என்று ராமதாஸ் பின்னுக்கு தள்ளப்பட்டார். பாட்டாளி மக்கள் கட்சி பின்னுக்கு தள்ளப்பட்டது. அதே நிலைமை இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து கூட்டம் விஜயகாந்த் பின்னாடி சென்றது. இன்று அது விஜய் பின்னாடி சென்று விடுகிறது. அப்பொழுது பாமகவுடைய வாக்கு வங்கி எங்கே? வன்னியர் வாக்கு அந்நியருக்கு இல்லை. இந்த கோஷம் பேரளவில் தான் இருக்கிறதே தவிர வாக்கு வங்கிக்கு வரவில்லை.
வாக்கு வங்கி இல்லாத இந்த அரசியல் 1.5% கீழே போய்விட்டது. விஜயகாந்த் கட்சிக்கு 1.5% போய்விட்டது. இப்போ இந்த 1.5% இரண்டு பார்ட்டிகளும் பெயருக்குத்தான் கட்சி வைத்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர அரசியலிலே பேரம் பேசக்கூடிய நிலைமையில் இல்லை. இவர்கள் போனால் போகிறது என்று கூட்டணியில ஒரு கட்சி இருக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சி இருப்பதை போல இந்த கட்சியும் ஒரு கூட்டணியாக சேர்த்துக் கொள்கிறார்கள். வைகோ இருப்பதை போல இந்த கூட்டணியில் ஒரு கட்சி என்ற கணக்கில் தான் இருக்கிறதே தவிர வாக்கு வங்கிக்காக இந்த கட்சிகள் இல்லை. ராமதாசனுடைய கனவான மக்கள் தொலைக்காட்சி இப்பொழுது ராமதாசனுடைய கட்டுப்பாட்டுக்கே வரவில்லை. ஒரு மீண்டும் ஒரு தொலைக்காட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று விரும்புகிற பொழுது அதற்கான ஊக்கமோ அதற்கான உதவியோ செய்வதற்கு ஆள் இல்லை. இப்படி ராமதாஸ் படிப்படியாக பலவீனப்படுத்தப்பட்டு இப்பொழுது தன்னுடைய பேரனை மேடையில் ஏற்ற முடியாத அளவுக்கு பலவீனப்பட்டு போய் நிற்கிறார். இதுதான் அன்புமணியினுடைய வெற்றி. இந்த மாநாட்டு கூட்டம் அத்தனையுமே அன்புமணியால், அன்புமணியினுடைய பணத்தால், அன்புமணியினுடைய செல்வாக்கால் மாவட்ட செயலாளர்களையும் மற்ற நிர்வாகிகளையும் இளைஞர்களையும் ஒன்றிணைக்க முடிந்திருக்கிறது. ராமதாஸ் என்பவர் அடையாளத்துக்கு தலைவராக வைக்கப்பட்டிருக்கிறார். கருணாநிதியினுடைய அந்திம காலத்தில், இறுதி காலத்தில் செயல் தலைவர், செயல்படாத தலைவர் என்று அப்பனும் மகனும் பிரித்து கொண்டார்கள். ஆனால் பாமகவில் மூன்றாவது பதவி கௌரவ தலைவர். அப்ப தலைவருக்கு கௌரவம் இல்லையா? செயல் தலைவருக்கு கௌரவம் இல்லையா? ஆக மொத்தம் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இன்னொரு தேமுதிகவாக மாறிவிட்டது. தேமுதிக, பாமக இரண்டு கட்சிகளுமே தங்களுடைய வலுவை இழந்து விட்டது என்பதற்கான சூழல். இரண்டு கட்சிகளுமே திமுக அதிமுகவில் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு டிமாண்டு, இவர்களுக்கு மிகப்பெரிய சந்தர்ப்பம் கொடுப்பதற்கு இரண்டு கட்சிகளும் தயாராக இல்லை. போகிற போக்கில இவர்களை ஒரு கொடி வைத்துக் கொள்வதற்காக சேர்த்துக் கொள்ளுகிற நிலைமைதான் இரண்டு பேரிடமும். இவர்களால் சிறுபான்மை மக்களை ஈர்க்க முடியவில்லை, முஸ்லீம் மக்களை ஈர்க்க முடியவில்லை, ஒடுக்கப்பட்ட மக்களை ஈர்க்க முடியவில்லை, தேவேந்திர குல வேளாளர்களை ஈர்க்க முடியவில்லை. தேமுதிக பாமக இரண்டும் ஒரே சதவீத 1.5% மேலே வர முடியாத நிலைமையில் தான் இருக்கிறது.
சிறுத்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கிறது. காரணம், அந்த வாக்குகள் எந்த காலத்திலும் இடைமறிப்பதற்கு வேறு சக்திகளே இல்லை. அந்த காரணத்தினால் திமுகவில் இவர்களுக்கான அந்த டிமாண்டு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் பாமகவும் தேமுகவும் ஒரே நிலையில் வந்துவிட்ட பிறகு இவர்களுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இல்லாமல் போய்விட்டது. உண்மையாகவே தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இதெல்லாம் கடந்த கால அனுபவமாக பார்க்கப்படுகிறது. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.